வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய VC Math 24 சேனலில் தொடர்ந்து TNPSC மாணவர்கள் பயன்படக்கூடிய வகையில் கணிதத்தில் எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் வருங்காலத்தில் கேள்விகள் கேட்க போகிறாங்க, என்னென்ன டாபிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறு தலைப்பு, முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பண்ணால் லாபம் மற்றும் நஷ்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய ஏற்கனவே பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம், பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதனோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான கேள்வி பார்க்க போகிறோம். இது நமக்கு ஒரு முறை TNPSCயில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? அதே மாடலில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷனோட கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு கடைக்காரர் தனது லாபத்தில் 1/5 பங்கை தன் மேலாளருக்கு கொடுக்கிறார். மேலாளர் தனக்கு கிடைத்ததில் 1/3 பங்கை தன் உதவியாளருக்கு கொடுக்கிறார். உதவியாளர் பெற்ற தொகையில் பாதி 100 எனில் கடைக்காரரின் லாபம் என்ன? இந்த மாதிரி கேள்விகளுக்கு நாம் ப்ரொசீஜராக போடணும்னு அவசியமே இல்லைங்க. ஷார்ட்டாக அப்படியே போட்டு போகலாம். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா எப்பொழுதுமே ரிவர்ஸ்லேருந்து போகணும், சரிங்களா? ரிவர்ஸில் போகணும். 3 பேர் இருக்கான். யார்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலாளர் இல்லையா? கடைக்காரர் வந்து யாருக்கு கொடுக்குறாரு? மேலாளருக்கு கொடுக்குறாரு. அந்த மேலாளர் எங்கே கொடுக்குறாரு? உதவியாளருக்கு கொடுக்குறாரு, சரிங்களா? அந்த உதவியாளருடைய அமௌண்ட்டில் பாதி, அதாவது பாதினா டிவைடட் பை 2 தான் என்ன உங்களுக்கு 100 ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது இந்த கடைக்காரர் எவ்வளவு ஓகே அமௌண்ட்டை வந்து மேலாளருக்கு கொடுத்துருக்கிறார், அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். ஓகே, ஜென்ரலாக பாருங்களேன், ரிவர்ஸ்லேருந்து படிச்சுன்னா அந்த எளிய இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண முடியும். உதவியாளருக்கு பெற்ற தொகையில் பாதி 100ங்களா? அப்போ உதவியாளர் என்பது இப்போ 100 வாங்கியிருக்காரு, ஓகேங்களா? அதில் வந்து பாதி தான் 100, எவ்வளோ வாங்கினாரோ அதில் பாதி 100. அப்போ எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு? ரெண்டால் மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ இருக்கும்? 200 ரூபாய் இருக்கும், சரிங்களா? அப்போ உதவியாளர் வாங்கிய அமௌண்ட் எவ்வளோ உங்களுக்கு? 200 ரூபாய் இருக்கும். கரெக்டு தானேங்க? ஏன்னா அவர் வாங்கியதில் பாதி ஓகே 100ங்கிறான். அப்போது உங்களுக்கு வந்து அவருடைய மொத்த அமௌண்ட் வேணால் ரெண்டால் பெருக்குனா போதும், சரியா? ஸோ இது வந்து உதவியாளருக்கு கிடைச்ச அமௌண்ட்டு. அடுத்து பாருங்களேன், உதவியாளருக்கு அவருடைய மேலாளர் எவ்வளோ கொடுத்தாருன்னா 1/3 பங்கு, சரிங்களா? இப்போ 1/3 பங்கு 200 ரூபான்னா அப்போ 3 பங்குன்றது என்னவா இருக்கும்? ஜஸ்ட் 3ஆல் பெருக்கோங்க. ஸோ 3ஆல் பெருக்குனீங்கன்னா 3 2 எவ்வளோ உங்களுக்கு? 600 ரூபா. அப்போது மேலாளர் கிடைச்சதில் அவருடைய உதவியாளருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காருன்னா 600 ரூபா கொடுத்துருக்காரு, சரிங்களா? இப்போ அவருடைய மேலாளர் எவர் வாங்கியிருப்பாருன்னு பாருங்க. மேலாளர் தனக்கு கிடைத்ததில் 1/3 பங்கை உதவியாளருக்கு கொடுத்துட்டாருங்க.
இப்போ இந்த மேலாளருக்கு யார் கொடுக்குறாங்க? கடைக்காரர் தானே கொடுக்குறாரு. அந்த கடைக்காரர் எவ்வளோ கொடுத்தாருன்னு பாருங்களேன். தன்னுடைய லாபத்தில் ஐந்தில் ஒரு பங்கு. தன்னுடைய லாபத்தில் ஐந்தில் ஒரு பங்கு. அப்போது மேலாளர் 600 ரூபாய் வாங்கியிருக்காரு. அது வந்து அஞ்சில் ஒரு பங்கு தான் இல்லையா? அஞ்சில் ஒரு பங்கு. அப்போது மொத்த மதிப்பு தரணும்னா மல்டிபிள் பை என்னங்க உங்களுக்கு? 5. அப்போ ஐஆர் எவ்வளோ வந்துடும் உங்களுக்கு? 30. ஸோ 3000 ரூபாய் அந்த கடைக்காரனுடைய லாபமாக இருக்கும். புரியுதுங்களா? இது நம்ம எந்த விதமான கால்குலேஷன்ஸுமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஓகே, புரியுதுங்களா? சரிங்க சார். இது வந்து ஆப்ஷன் இப்போ என்ன உங்களுக்கு? பி. சரிங்களா? ஸோ 3000 ரூபாய் இருக்கும். ஓகே சார், இல்லை இது நான் வந்து ப்ரொசீஜர் பிரகாரம் போடணும் சார், எப்படி போடலாம்? ரொம்ப எளிமை. அதே மாதிரி திரும்ப போடுங்க. இப்போது எனக்கு கடைக்காரர் இருக்கார்ல, கடைக்காரருக்கு எவ்வளோ கிடச்சுன்னு தெரியுமா? தெரியாது. அதை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்து நான் மேலாளருக்கு எவ்வளோ தருவேன்? மேலாளருக்கு எவ்வளோ தருவேன்? இப்போ எக்ஸுன்னா அந்த எக்ஸில் அஞ்சில் ஒரு பகுதி தான் நான் தரப்போகிறேன். சரிங்களா? அப்போது கடைக்காரருக்கு எக்ஸ்னா மேலாளருக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும்? அஞ்சில் ஒரு பகுதி. அதான் அஞ்சில் ஒரு பகுதினா 1/5ஆல் இதை என்ன பண்ண வகுக்கணும். இந்த அஞ்சில் ஒரு பகுதிங்கிற கிடைச்ச அமௌண்ட்டில் மூன்று பகுதி, மூன்றில் ஒரு பங்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்குறாரு? உதவியாளருக்கு கொடுக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். மேலாளர் எக்ஸ் பை 5, அதாவது அஞ்சில் ஒரு பங்கு மேலாளருக்கு, அதனுடைய பகுதியில் மூன்றில் ஒரு பங்கு தான் என்ன உங்களுக்கு? உதவியாளருக்கு. சரிங்களா? ஸோ எக்ஸ் பை அஞ்சினுடைய மதிப்பை முழுமையாக எடுத்துக்கிட்டு அந்த மதிப்பில், ஓகேங்களா, மூன்றில் ஒரு பங்கு உதவியாளருக்கு. சரிங்களா? அப்போ உதவியாளரை சிம்பிளிஃபை பண்ண என்ன கிடைக்கும்? எக்ஸ் பை இதுவும் டிவைட் இதுவும் டிவைட்னா 15ன்னு கிடச்சிரும். ஓகே, அப்போ 15இல் ஒரு பங்கு தான் உதவியாளருக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்த கான்செப்ட் என்னென்னா, அந்த அமௌண்ட்டு 100 ரூபான்னு சொன்னாங்கல்ல, அந்த 100 ரூபாய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதவியாளருக்கு கிடைச்ச அமௌண்ட்டு எவ்வளோ கிடைச்சிருக்கு? எக்ஸ் பை 15 கிடைச்சிருக்கு. இதில் பாதி, பாதினா ரெண்டால் டிவைட் பண்ணிடுவாங்க. ஓகே, இதுதான் வந்து உதவியாளருக்கு கிடைச்ச அமௌண்ட்டு. இந்த உதவியாளருக்கு கிடைச்ச அமௌண்ட்டில் பாதி, பாதினா ரெண்டால் வகுக்கணும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் பாருங்கள், எக்ஸு இங்கே ஒரு 15, இங்கே வகுத்தில் ஏற்கனவே ஒரு 2 இருக்குதுங்களா? அப்போ 15 2 என்ன வரும் உங்களுக்கு? 30 ஈக்குவல் டு 100. இதனோட முழு மீனிங் என்னன்னா, 30இல் ஒரு பகுதி 100. அப்போ அந்த முழு பகுதி என்னன்னா 100. சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய வகுத்தல் அப்படியே அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் 30ஆக மாறிடுங்களா? அப்போ எக்ஸு ஈக்குவல் டு 100 இன்ட்டு 30 என்றால் 3000 ரூபாய் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த கேள்வியை ஓகே இந்த மாதிரி வந்து மொத்த மதிப்பாகவும் கேட்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கேள்வி கொடுத்துட்டு மேலாளர் பெற்ற தொகை எவ்வளவு, உதவியாளர் பெற்ற தொகை எவ்வளவு, இப்படியும் நமக்கு வந்து கேள்விகளை கேட்க முடியும். சரிங்களா? இப்போ மொத்த மதிப்பு கிடைச்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம். மொத்த மதிப்பு எவ்வளோ? 3000 ரூபாய்ங்களா? அப்போது இப்போ உதவியாளர் கிடைச்ச மதிப்புன்னு என்ன உனக்கு? 3000 டிவைடட் பை 15ன்னு போடுவீங்க உதவியாளருக்கு. ஸோ எவ்வளோ கிடச்சிருக்கும்? 5 2 200 ரூபா கிடச்சிருக்கும். அதே வந்து மேலாளர் எக்ஸ் பை 5, அப்போ 3000 5 600. ஸோ இப்படியும் நமக்கு எந்த மாதிரி வேணாலும் கேள்விகளை மாற்றி மாற்றி கேட்க முடியும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் ரொம்ப எளிமையாக நம்ம ஆன்சர் பண்ணக்கூடியது. பட் கொஷின்ஸை பார்த்தா படிக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து எந்த கால்குலேஷன்ஸுமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி கேள்விகளை நாம் வந்து ஃபேஸ் பண்ணி முழுமையாக நம்ம வந்து மதிப்பெண்களை வாங்க முடியும். ஓகே, நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லுவேன். ஓகேங்களா? உங்களுடைய டார்கெட் எப்பொழுதுமே 25க்கு 25ஆக இருக்கணும். அப்படி இருக்குன்னா இந்த மாதிரி கேள்விகள்லாம் எதுவுமே ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ணக்கூடாது. இன்னொன்று சீக்கிரம் முடிச்சிடணும். ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி சீக்கிரம் முடிச்சிடணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு மென்சுரேஷன், ஓகே, ரேஷன் ப்ரப்போர்ஷன் இந்த மாதிரி கேள்விகள் ஒரு சிலதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி எளிமையாக ஆன்சரை கண்டுபிடிச்சிடணும். இந்த மாதிரி கேள்விகள் திரும்ப ரிவர்ஸ் ஆர்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக ஒரு மார்க்கை பெற்றுத்தரும் அப்படின்ற நம்பிக்கையோட ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னொரு சம்மோடு உங்களை சந்திக்கலாம். நன்றி.